திருவண்ணாமலை என்றாலே சித்தர்கள் வாழும் ஆன்மீக பூமி. அண்ணாமலையாரின் ஈர்ப்பில் பவள ஒளியில் தவம் செய்யும் ஏராளமான சித்தர்களை இந்த கிரிவல பாதையில் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு துறவி omgod நாகராஜ சுவாமிகள் பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். 1980ஆம் ஆண்டு மதுரையில் ஒரு செழிப்பு மிக்க வசதியான குடும்பத்தில் பிறந்தவர் நாகராஜன். அப்போது அவரது தந்தை சிவகங்கை மாவட்டத்தில் துணை ஆட்சியராக பதவி வைத்திருந்தார். பள்ளிப்படிப்பை முடிக்கும் வரை மதுரையிலேயே தன் குடும்பத்துடன் வசித்து வந்தார் நாகராஜன். தனது 17வது வயதில் மேல் கல்விக்காக முதன் முதலில் தனது குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்னை சென்றார். அவருக்கு ஒரு சகோதரர் மற்றும் ஒரு சகோதரி உள்ளனர். மூத்தவர் நாகராஜன் எப்போதும் அமைதியான, திறமையான மற்றும் நன்கு படிப்பவர். அவரது தந்தையின் ஆசை என் மகன் ஒரு கலெக்டர் ஆக வேண்டும் என்பதுதான். ஆனால் நாகராஜன் ஆர்கிடெக்சர் துறையில் PhD பட்டம் பெற்று சென்னையில் உள்ள ஒரு பிரபல கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றினார். சிறந்த பேராசிரியராகவும் ஆராய்ச்சியாளராகவும் புதுமைகளை கண்டுபிடிக்கும் ஆர்வம் உள்ளவராகவும் மாணவர்களிடம் பிரபலமானவராகவும் இருந்தார். அந்த காலகட்டத்தில்தான் அவரது மனதில் ஆன்மீக சிந்தனைகள் உருவாகத் தொடங்கின. திருமணத்தை குறித்து வீட்டில் எத்தனையோ முறை பேச்சு வந்தாலும் நாகராஜன் எப்போதும் துறவிகள் போல எனக்கு வேண்டாம் என்றே பதிலளித்தார். ஒரு நாளில் தனிமையில் அமர்ந்து ஆழமாக யோசிக்கையில் திருமணத்தை பற்றி ஏதும் ஒரு எண்ணமும் மனதில் எழவில்லை. துறவியாய் வாழ வேண்டும் என்ற முடிவுக்கு வந்த அவர் தன் சொத்துக்களையும் உடைமைகளையும் தனக்கு தெரியாத அந்நியர்களிடம் கொடுத்து விட்டார். தன் பெயரில் இருந்த வீட்டையும் வெறும் 1 ரூபாய் பெற்றுக்கொண்டு கிரயம் கொடுத்துள்ளாராம். மேலும் தன்னுடைய கல்வி பட்டம், சிறந்த ஆராய்ச்சியாளருக்கான விருது, வங்கி கணக்கு புத்தகங்கள், ATM கார்டுகள், அரசாங்க அடையாள அட்டைகள் ஆகிய அனைத்தையும் தீயில் எரித்து இவை அனைத்தையும் பூமாதேவிக்கே திருப்பி கொடுக்கிறேன் என கூறி அந்த சாம்பலை ஆற்றில் கரைத்துள்ளாராம். வீண் தர்க்கத்தால் மனதை குழப்பிக் கொள்ளக்கூடாது என்று தன்னை ஆன்மீக பாதையில் தட்டிவிட்டவர் அவரது மேலதிகாரி டாக்டர் ஷீபா சந்தர்தான் என்கிறார் omgod நாகராஜ சுவாமிகள். அஷ்டாங்க யோகம், கிரியா யோகம், குண்டலினி யோகம், வாசி யோகம் ஆகிய அனைத்திலும் தேர்ச்சி பெற்ற omgod nagaraj சுவாமிகள் துறவியாய் பல இடங்களுக்கு ஆன்மீக யாத்திரை மேற்கொண்டுள்ளார். பல காடுகள், ஆன்மீக ஸ்தலங்களில் தங்கி தவம் செய்திருக்கிறார். கடைசியாக காசிக்கு செல்லும் திட்டத்தில் இருந்தபோது 2021ஆம் ஆண்டு சிவபெருமானின் பஞ்சபூத அக்னி தலமான திருவண்ணாமலைக்கு அவர் வர அங்கு அவருக்கு விசித்திரமான ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டதாக கூறுகிறார். அதன் பின்னர் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் தனது தியானத்தை மேற்கொண்டுள்ளார். திருவண்ணாமலை ஒரு ஈர்ப்பு சக்தி கொண்ட காந்தம் போன்றது. மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகள் கூட ஈர்க்கப்படுகிறது. பாம்புகளும் மயில்களும் குரங்குகளும் இங்கே தவம் இருக்கிறது. எல்லோருக்கும் அண்ணாமலையாரின் அருள் உண்டு என்கிறார் நாகராஜ சுவாமிகள். கிரிவலம் செல்லும் பக்தர்கள் omgod நாகராஜ சுவாமிகளை சந்தித்து ஆன்மீக உரையாடல்களில் ஈடுபடுகிறார்கள். தியானத்தின் ஆழத்தை பற்றி அவர் பேசும்பொழுது அவரிடம் ஆசீர்வாதம் பெற மக்கள் காலில் விழுவது அவருக்கு விருப்பமில்லை என்கின்றார். கிரிவல பாதையில் தனக்கு கொலை மிரட்டல் வந்ததாகவும் கூறுகிறார். நீ பிரபலமாகத்தான் பேட்டி கொடுக்கிறாய், இனி நீ பேட்டி கொடுக்க கூடாது என ஒருவர் மிரட்டி சென்றார். அதன் பின்னர் அவர் சாலை விபத்தில் மரணம் அடைந்ததாக எனக்கு கூறப்பட்டது. அப்போது என் மனம், தம்பி நீ ஏன் இறந்தாய் என்று கேட்டது என நாகராஜ சுவாமிகள் வருந்துகிறார். பிரபலம் ஆவதெல்லாம் எனக்கு ஒரு துளியும் பிடிக்கவில்லை. ஆனாலும் கடவுள் எதையாவது என்னை பேச வைப்பதற்காக மீடியாக்காரர்களை என்னிடம் அனுப்பி வைக்கிறார். யாராவது அதை தடுத்து நிறுத்தினால் எனக்கு மகிழ்ச்சியே. துறவியாக வந்த பிறகு நான் சாதிக்கப் போகிறேன் என்பது தவறே. நான் இங்கு எதையும் சாதிக்க வரவில்லை. தியானமே எனது மூச்சு என்று கூறி கண்களை மூடி தியானத்தை தொடர்ந்தார் omgod நாகராஜ சுவாமிகள்.